ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கு Jaffna Samayalஇல் மீன் அரைத்து காய்ச்ச போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த மிளகாய் இந்த அளவுக்கு வச்சிருக்கிறேன். ஒரு பிளேட்டில் மிளகாய், மல்லி, சின்ன சீரகம், பெரிய சீரகம், மிளகு, மற்ற மஞ்சள், இதை இந்த கிரைண்டரில் போட்டு அரைச்சி பவுடராக்கி எடுத்துட்டு பிறகு இந்த தண்ணி விட்டு அரைக்கிற கிரைண்டரில் முதல் உப்பை போடுறேன். பிறகு வெங்காயம், உள்ளி, இந்தளவு வெங்காயமும் உள்ளியும் போட்டுட்டு பிறகு இந்த அரைச்ச பவுடராக இருக்குது தானே, இந்த மிளகாய் மல்லி எல்லாம் அதுவும் போட்டுட்டு மற்றது புளி புளி அரைச்சி விடுறேன், இந்தளவு புளி. மற்றது தேங்காய் பால், தேங்காய் பாலும் அதுக்குள்ள அந்த கிரைண்டருக்குள்ளே விடுறேன். விட்டுட்டு அப்படியே நல்லா அரைச்சி நல்லா திக்காக வந்திருக்கும் இப்போவே. பிறகு ஒரு சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை விட்டு தாளிக்க போகிறேன். ஆனால் தாளிக்காமலும் அப்படியே விட்டும் சுட வச்சு காய்ச்சலாம். ஆனால் நான் தாளிக்கிறேன். கடுகு சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டு தாளிக்க போகிறேன். இப்போ இந்த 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 கருவேப்பிலையும் இந்த வெங்காயம் போட்டு இதுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய்க்குள்ளே போட்டு தாளிக்கிறேன். தாளித்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அந்த அரைச்சி வச்சிருக்கிற அந்த கறிக்கு வச்சுக்கிற அரைச்சி வச்சுக்கிறேன் தானே, அந்த அதை அப்படியே இதுக்குள்ளே எடுத்து ஊற்றுறேன். நல்லா திக்காக இருக்குது, இப்போவே நல்லா திக்காக இருக்குது. நல்லா சூடாக இன்னும் திக்காக வரும். நல்லா கொதிக்க வச்சுட்டு தான் மீனை போடணும், இல்லாட்டி மீனெல்லாம் கரைஞ்சி போடும். இந்தளவு கொஞ்சம் தண்ணியும் அதுக்குள்ளே விட்டு ஊற்றினா காணும். ஆக தண்ணி விட்டால் தண்ணி பிடிப்பாக வந்துடும் கூட. இங்கே பாருங்க வியூவர்ஸ், நல்லா திக்காக இருக்குல்ல. இது இன்னும் சூடாக சூடாக இன்னும் திக்காக வரும். அது நல்லா சூடாகணும். நல்லா கொதித்த பிறகு தான் மீனை போட வேணும். பாருங்க, இந்த இவ்வளோ மீன் தான் இதுக்கு போட போகிறேன். நாங்கள் கொதிச்சு கொண்டு வர இது நல்லா கொதிக்க வேணும். பிறகு நாங்கள் நல்லா கொதித்த பிறகு மீனை வந்து ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் போட்டாலே காணும். அதுக்கு மிஞ்சி விட விடக்கூடாது, ஏனெண்டா கரைஞ்சி போடும் மீனெல்லாம். இந்த இப்போ கொதிச்சிட்டுது, இனி போட போகிறேன்.
இப்போ போட்டுட்டேன். இனி நல்லா கொதித்தபடியாக இனி இதை பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே நான் நிப்பாட்ட வேணும், இல்லாட்டி அது கரைஞ்சி போடும் மீன். பாருங்க வியூவர்ஸ், இப்போ நல்லா மீனெல்லாம் நல்லா கொதிச்சு கொண்டு வருது. நல்லா இருந்தால் நல்லா அவிஞ்சண்டு வந்துட்டு இந்த கறி வந்து புட்டு, சோறு, புட்டு, இடியப்பம், மற்றது தோசை எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடலாம். மற்றது இப்படி காய்ச்சுறது வந்து உடம்புக்கு நல்லது. பாருங்க வியூவர்ஸ், இப்படி இது வந்து இது காய்ச்சல் அப்படி இருக்கிறவை கூட சாப்பிட இந்த வாய்க்கு இது நல்லா இருக்கும் இந்த கறி. வியூவர்ஸ், இந்த இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. ஓகே வியூவர்ஸ், பாய்.